தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் அகால மரணத்தை அடுத்து அப்பலோ மருத்துவமனை நிர்வாகம் பனிரெண்டு மணியளவில் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையின் tamil சாரம் இதோ. தமிழக முதல்வர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா இன்று இரவு பதினொன்று முப்பது அளவில் இயற்கை எய்தினார் என்பதை சொல்லவியலா துயரத்தோடு பகிர்ந்து கொள்கிறோம். மாண்புமிகு புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா காய்ச்சல், நீர்ப்போக்கு உள்ளிட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டு இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு அன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மாண்புமிகு முதல்வருக்கு தொடர்ந்து அளிக்கப்பட்ட பல்நோக்கு சிகிச்சை காரணமாக அவரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. வாய் வழியே உணவு எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு உடல்நிலை சீரடைந்து வந்தது. இதன் அடிப்படையில் மாண்புமிகு முதல்வர் மேம்படுத்தப்பட்ட தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து உயர் சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டார். அங்கே எங்களின் மருத்துவ நிபுணர் குழு அவரின் உடல்நிலையை தீவிரமாக கண்காணித்து வந்தது. இந்நிலையில் திடீரென டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி பதினாலில் துரதிருஷ்டவசமாக மாண்புமிகு முதல்வர் இதய துடிப்பு முடக்கத்தால் பாதிக்கப்பட்டார். அருகிலேயே தீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவர் இருந்ததால் முதல்வருக்கு உடனே சர்வதேச அளவில் மிகவும் மேம்படுத்தப்பட்ட முறையான எக்மோ முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவரின் உயிரை காப்பாற்ற முடிந்த அளவில் முயற்சி செய்து சிறந்த சிகிச்சை முறைகள் பின்பற்றப்பட்டன. ஆனால் சிகிச்சை பலனின்றி இன்று இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் அவர் உயிரிழந்தார். அப்பலோ குழுமத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் ஊழியரும் மருத்துவரும் தங்களால் இயன்ற அளவிற்கு மாண்புமிகு முதல்வரை அக்கறையாக பார்த்து கொண்டார்கள். நவீன சிகிச்சை முறைகளையும் தொழில்நுட்பங்களையும் கொண்டு மாண்புமிகு முதல்வரை ஆற்றுப்படுத்த ஓய்வின்றி உழைத்தோம். இந்திய தேசத்திற்கும் தமிழக மக்களுக்கும் நேர்ந்த இந்த அளவு கடந்த துயரத்தில் நாங்களும் கனத்த இதயத்தோடு பங்கெடுத்துக் கொள்கின்றோம். இவ்வாறு அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.